இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று நற்செய்தி வாசக சிந்தனை. குழந்தை மனம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் போதனை ஏற்க விரும்பாத யூத ஞானிகள், அறிஞர்கள் ஆகியோர் கடவுளால் புறக்கணிக்கப்பட்டு விட்டார்கள் எனவும், எளிய மனம் கொண்ட குழந்தைகள் போன்றவர்களை கடவுள் ஏற்றுக்கொண்டார் எனவும் கூறி இயேசு ஒரு நன்றி வேண்டல் செய்கிறார். அதாவது, நம்பிக்கை என்பது எளியவர்கள் எளிதாக பெறும் கொடை. இயேசுவின் சீடர்கள் எளியவர்கள், பாமர மக்கள். தம் வழியாக மட்டுமே பரமதந்தை அனைத்து வெளிப்பாட்டையும் தருகிறார் என்ற உண்மையையும் இயேசு பறைசாற்றுகிறார். அன்பார்ந்தவர்களே, அறிதல் என்பது தாழ்ச்சி மனதின் இடைவிடா தேடல். அறிதல் என்ற தேடல் தன்னை சுற்றி மையம் கொள்ளும்போது அது மமதையாக மாறிவிடுகிறது. அறிஞர்கள், ஞானிகள் என்று தம்மையே கருதி கொள்பவர்களுக்கு அறிவு என்பது அறிதல் என்ற தளம் கடந்து மமதையாக மாறி போய்விடுகிறது. ஆனால் குழந்தை மனம் கொண்டவர்கள் எப்போதும் குழந்தைக்குரிய தாழ்ச்சியோடும் வியப்போடும் இறைவன் என்ற பேருண்மையை நோக்கி பயணிக்கிறார்கள். ஞானிகள், அறிஞர்கள் கடவுளை வெளிப்படுத்த முடியாது. காரணம், தடைக்கற்களாக அவர்களுடைய ஆணவம், அதிகாரம், அகங்காரம் இருக்கின்றன. கடவுள் எளிய உள்ளம் கொண்டவர்கள் உள்ளத்தில் குடிகொள்கிறார். குழந்தை உள்ளம் கொண்டவர்களோடு தங்குகிறார். இந்த உலகத்தில் பலர் தங்களை ஞானிகளாக காட்டிக்கொள்கிறார்கள். எல்லாம் தங்களுக்கு தெரியும் என்கிற எண்ணம் அவர்களுக்குள்ளாக மேலோங்கி இருக்கிறது. ஆனால் இவர்களை நாம் ஞானிகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் உண்மையான ஞானி யார்? இந்த உலகத்தில் யாரெல்லாம் கடவுளை பற்றி கொண்டு தங்கள் வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் ஞானிகள். எனவே நாம் அனைவரும் குழந்தை மனதோடு தாழ்ச்சியாக இறைவனை தேடி ஏற்றுக்கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
குழந்தை மனம் போன்று என்னிடம் தாழ்ச்சியான உள்ளம் காணப்படுகிறதா? ஞானிகள், அறிஞர்கள் போன்றவரிடம் காணப்படும் சுயநலம் என்னிடம் உள்ளதா? ஏழைகளின் உள்ளத்தோராய் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழும் வாழ்க்கை நான் வளர்த்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் குழந்தை மனம் போன்று தாழ்ச்சியான உள்ளத்தை வளர்த்து கொள்ளவும், ஞானிகள் அறிஞர்களிடம் காணப்படும் சுயநலம் அகலவும், ஏழைகளின் உள்ளத்தோராய் உமக்கு முதலிடம் கொடுத்து உமது திருவுளத்திற்கு ஏற்ப வாழ வரம் தாரும். ஆமீன்.